ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போயிடும். ஸோ ஓட்டிங்கில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்திருக்கா, யாரெல்லாம் பின்னாடி வந்திருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒம்பது மணிக்கு மேலே எபிசோட் முடிஞ்ச பிறகு தான் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அஃபீஷியல். பட் அன்அஃபீஷியலில் ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஸ்டார்ட் ஆகி நமக்கு இப்போ ஓரளவுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு யார் யாரெல்லாம் முன்னாடி பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலிடத்தில் அர்ச்சனா அவர்கள் இருக்கிறார்கள், நாற்பத்தி நான்கு சதவீதம் ஓட்டு. ஸோ ஹோல் ஹவுஸே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரு ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ஓட்டிங் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டு. ஸோ முதல் நாள் முடிவிலே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் வந்து ஐம்பதாயிரம் ஓட்டுகள் வந்து வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி க்ளீனாக வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த இடம் மணி. ஸோ மணி பொறுத்த வரைக்கும் பதினேழு சதவீதம் ஓட்டு, அர்ச்சனாவுக்கு நாற்பத்தி நாலு சதவீதம். கிட்டத்தட்ட பதினேழு, இருபத்தேழு, முப்பத்தேழு, நாற்பத்தேழு, முப்பது சதவீதம் அதிகமாக இருக்காங்க. ஸோ க்ளீன் வின்னு. ஆக்சுவலாக அர்ச்சனா ஓட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக அவங்களான அவங்களுக்கான அந்த ஒரு ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ மணி இரண்டாம் இடம். மணிக்கு எப்படி இவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்கலாம் கேள்வி. அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரவீனாவுடைய ஓட்ஸ் வந்து இருந்துச்சு போன வட்டம் ஒரு லட்சம் ஓட்டு இருந்துச்சு, மணிக்கும் ஒரு ஒரு லட்சம் ஓட்டு இருந்துச்சு. ஸோ ரெண்டையும் சேர்க்கும் பொழுது மணி ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஓட் லீடிங்கில் வந்து தினேஷோட போயிட்டார். ஸோ மணிக்கு பதினஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டு, பதினேழு சதவீதம். தினேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம். ஸோ இரண்டு பர்சன்ட் வந்து ஓட்டு, அதாவது பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வச்சா கூட அங்கே வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு, கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரியா? ஸோ தினேஷ்க்கு அப்புறம் தான் விஷ்ணு இருப்பார். பட் விஷ்ணு வந்து டிக்கெட் ஃபினாலே வாங்கினதுனால இந்த நாமினேஷனுக்குள்ளே வரல அவர். ஸோ அடுத்து விசித்ரா. விசித்ராவுக்கு டிராஸ்டிக்காக குறைஞ்சிருச்சுங்க. விசித்ராவுக்கு வந்து செகண்ட் பிளேஸில் இருந்தாங்க. நம்ம அர்ச்சனா கருத்து விசித்ரா தான் இருந்தாங்க. பட் மக்களுடைய ஓட்டு வந்து இப்போ வந்து விசித்ரா மேலே ஹேட் வந்து ரொம்ப பரவுனதுனால கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எட்நூறு ஓட்டு தான். தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் ஐயாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து மாறலாம். பட் விசித்ரா மாறுற மாதிரி தெரியல. போக போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது வந்து கம்மியாயிட்டு தான் இருக்கே தவிர மேலே ஏற மாட்டேங்குது. தினேஷும் அதே மாதிரி அவருடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணி விஷ்ணு கூட இருந்து பேசுகிறது, இந்த மாதிரியே வந்து ஒரு நிறைய பேரை பற்றி பின்னாடி பேசுகிறது, இந்த மாதிரியே இருக்கிறதுனால தினேஷ் அவருடைய இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு இருக்காரு. அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்டிங்கில் வந்து அவர் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார். ஸோ யூனிக்காக ஆடி இருந்தார் அப்படின்னா அவருக்கும் வந்து நல்ல ஒரு பர்சன்டேஜ் வந்து இருந்திருக்கும், இரண்டாம் இடத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும், டைட்டில் ரன்னராக வந்து இருந்ததற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். அதை ஈஸியாக கோட்டை விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன் தினேஷ் பொறுத்த வரைக்கும். மணி ரவீனாவுடைய இடம் இல்லைன்னா கூட நான் வந்துருவேன்டா அப்படின்ற மாதிரி உள்ளே இறங்கி வந்தது அப்படிங்கிறது பார்ப்பதற்கு செமையாக இருக்குது. ஸோ இதுதான் முதல் நான்கு. இதில் நீங்கள் விஷ்ணுவை சேர்த்துக்கோங்க. இதுதான் டாப் ஃபைவ்ங்க. அர்ச்சனா, மணி, தினேஷ், விசித்ரா, விஷ்ணு, அவ்வளோதான் அஞ்சு பேர். இப்போ இந்த மூன்று பேரில் யார் வெளியே போகிறோம், யார் பெட்டி எடுக்க போகிறா அப்படிங்கிறது தான் கேள்வி. மாயாவா, விஜயவர்மாவா, பூர்ணிமாவா?
சரியா? இந்த வாரம் ரெண்டு பேர் போகணும். ஸோ பூர்ணிம் விஜயவர்மா அவுட்னு வச்சுக்கோங்க. விஜயவர்மா பெட்டி எடுப்பானா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரொம்ப பிரில்லியண்டாக தான் பெட்டி எடுத்துகிட்டு ஓடிடுவான். சரியா? அப்படி எடுத்துகிட்டு ஓடிட்டான்னா இது இரண்டு பேர் மாயாவும் பூர்ணிமா முதல் சொன்னாங்கல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டபுள் எலிமினேஷன் தூக்கிட்டு வருண் அக்ஷராவை தூக்குனாங்கல்ல, அதே மாதிரி மாயாவையும் பூர்ணிமாவையும் இந்த வாரம் வந்து வெளியேற்றினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ஸோ எனக்கும் அப்படி தான் வந்து தோணுது. ஸோ டபுள் லட்டு வாரம் வேற லெவலில். ஸோ விஜயவர்மா பெட்டி, மாயா பூர்ணிமாவுடைய எவிக்ஷன், டாப் ஃபைவ் இவங்களுக்குள்ள, அவ்வளோதான் பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் மாயாவை புஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும் பொழுது பெட்டியை வந்து விசித்ரா, தினேஷ், மணி இந்த மூன்று பேர் ஒருத்தவங்களை பிளான் பண்ணிட்டு பூர்ணிமா வெளியேற்றிட்டு விஜயவர்மாவையும் வெளியேற்றிட்டு மாயா உள்ளே கொண்டு போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? மாயா உள்ளே கொண்டு போயிட்டு விசித்ரா, தினேஷ், மணி யாராவது பெட்டி எடுக்க வச்சிட்டாங்க அப்படின்னா மாயா டாப் ஃபைவ்க்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. Maya, Vishnu top five, Archana top five, Dinesh top five, Mani and பூர்ணிமாவை பெட்டி எடுக்க வச்சிட்டாங்கன்னா மாயா உள்ளே போயிடுவாங்க. ஸோ விஜயவர்மாவையும் பூர்ணிமாவையும் எவிக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பேட்டர்னும் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம். ஓட்டு பொறுத்த வரைக்கும் மாயாவுக்கு மூவாயிரத்தி எழுநூறு ஓட்டு ரொம்ப கம்மி. அதோட விஜயவர்மா கம்மி, விஜயவர்மாவோட பூர்ணிமா கம்மி. ஸோ இதுக்கு தான் சொல்கிறேன், மாயா அண்ட் பூர்ணிமா எல்லாரும் சேர்ந்து இருந்தால் மாயா பூர்ணிமா கெத்து. எல்லாரும் கலந்து போயிட்டாங்கன்னா மாயா பூர்ணிமா வீக். அது ஓட்டிங்கில் ரொம்ப சூப்பராக ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.